கோமதி எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காங்க. எங்கே மீனாவையும் காணோம், ராஜியும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்காங்க. என்ன எவ்வளோ நேரமாக தேடுறேன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு செந்தில் கிட்ட கேட்குறாங்க, நீ எங்கேயாவது மீனா ராஜி ரெண்டு பேரும் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையம்மா, நான் எங்கேயுமே பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. கதிர் நீயாவது பார்த்தியா, போய் தேடுங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எங்கே போயிருப்பா? சரி நான் கோயிலில் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போகிறாரு. எல்லா இடத்துலையும் போய் தேடிட்டே இருக்காங்க. அப்போ அங்கேருந்து வராங்க தங்கமயிலோட அம்மா. வந்தவொடனே யார் யாரை காணோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை ஓடி போனாங்களே அவங்களா? என்னது ஓடி போனாங்க? யார் ஓடி போனாங்க? என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குழலி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு மருமகளெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஓடி போனவங்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஓடி போனவங்க ஓடி வந்தவங்க இதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? இல்லை நான் சாதாரணமாக தான் கேட்டேன். என்ன சாதாரணமாக கேட்டீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலி கத்துறாங்க. நாங்கள் எது வேணால் திட்டுவோம், ஆனால் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடுங்க, இப்போ கல்யாணத்தில் வந்து எந்த பிரச்சனையும் வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நான் தெரியாமல் சொல்லிட்டேம்மா, நான் எதுவுமே சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தங்கமயிலோட அம்மா போகிறாங்க. அங்கே எல்லாருமே தேடுறாங்க, எங்கே போயிருப்பானே தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே இருக்காங்க எல்லாருமே. எங்கே எப்படியாவது கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்போது பேசுகிறாங்க, ஆமாம் எதுக்காக எங்களை கடத்துனீங்க, நீங்கள் காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க அந்த அடியாளுங்கிட்ட. அந்த அடியாளுங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, உங்களை கடத்த சொன்னாங்க, இப்போ உங்களை விட்டுற சொன்னாங்க, அதனால நான் வந்து உங்களை விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது கடத்த சொன்னாங்களா? கடத்த சொன்னாங்க, விட சொன்னாங்க, இதெல்லாம் எப்படி? ஒழுங்காக சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு எனக்கு சொல்லணும், இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க மீனா. அப்படியே அந்த கயிறெல்லாம் கழட்டி விடுறாங்க. கழட்டி விட்டவுடனே யார் யார் உங்கள் மூஞ்செல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிடிக்கிறாங்க. மீனா பிடிச்சிட்டு வாங்க வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டே வராங்க. வெளியே குமார் நிற்கிறாரு. குமாரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது ராஜிக்கு. எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட அறிவே கிடையாது உனக்கு, இந்த கல்யாணத்தை நிறுத்தணுன்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணியிருக்கியா, அதுவும் பொண்ணை தூக்கணுமா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண, உனக்கு இருக்கு இரு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமார் சொல்கிறாரு, ஆமாம் எங்கள் வீட்டில் இருக்க கல்யாணத்தை நிறுத்துனீங்கல்ல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கல்யாணத்தை நிறுத்துறாங்க, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, அதனால நான் போயிட்டேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இரு உனக்கு இருக்கு, நான் போயிட்டு மண்டபத்தில் எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்கிறேன் இரு, எல்லாரையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனில் அனுப்புனல்ல, நீ இப்போ நீ போக போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே கோவமாக வராங்க. நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அக்கா நம்மளை வேற அங்கே காணும்னு தேடுவாங்க, ஃபோன் கூட நம்ம கையில் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது, சரி கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம், ஆட்டோ ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஆட்டோ போய் கேட்டால் ஆட்டோ கிடைக்கவே இல்லை. சரி இன்னொரு ஆட்டோ கிடைச்சிருக்கு, ஏறி போகிறாங்க. அந்த மண்டபம் எங்கே இருக்குமா, 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, சரி வாமா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார் கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போகிறாங்க. அங்கே போயிட்டு கண்டிப்பாக நடந்த எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராஜி. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இப்போ பாரு எதுவுமே சொல்லாத, அமைதியாக இரு, நாம் இங்கே போனால் அங்கே போனால் ஏதாவது சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எனக்கா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு வர கோவத்துக்கு நான் இப்பயே போய் சொல்லிடுவேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு கண்டிப்பாக நீ எதுவுமே சொல்லக்கூடாது, அமைதியாக இரு, ஏதாவது சொன்னால் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரிக்கா நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே சரி சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அங்கே ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு வராரு கதிர். என்னப்பா மீனா இருக்காங்களா, எப்படி ராஜி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கோமதி. இல்லைம்மா நான் கோயில் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், அவங்க அங்கே எங்கேயுமே இல்லை.
கோயில்லையும் இல்லை, மண்டபத்துலேயும் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே தான் போனாங்க? ஃபோன் கூட இங்கே தான் இருக்குது அப்படின்னு அரசி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஃபோன் கூட எடுத்துகிட்டு போகாமல் என்ன அவங்களுக்கு அவ்வளோ அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோமதி கேட்குறாங்க. என்ன ஆச்சு?